என் செல்ல பிள்ளையே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒரு உறவை மீண்டும் உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தான் உன் வராகியம்மா இப்போது உன்னை தேடி பேச வந்துள்ளேன். உண்மையிலேயே நீயும் சரி, உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவும் சரி, ஒருவருக்கொருவர் அன்போடும் பாசத்தோடும் நல் உணர்வோடும் நம்பிக்கையோடும் தான் இருந்தீர்கள். ஆனால் விதி செய்த சதியாலும் சுற்றமும் சூலமும் செய்த பல சதிகளாலும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சூழ்நிலையும் சந்தர்ப்பங்களும் சேர்த்தே உங்களை இப்படி பிரித்து வைத்து விட்டது. பரவாயில்லை, நடந்ததை பற்றி இனிமேல் பேச வேண்டாம். நடக்கப் போவது என்னவென உன் வராகியம்மா நான் சொல்கிறேன். அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராகு தங்கமே. ஒரு முறை பிரிவு வந்துவிட்டால் இனிமேல் அதை நீ கவனமாக கையாண்டுதான் ஆக வேண்டும். ஏனெனில் மீண்டும் மீண்டும் இதே தவறு நிகழக்கூடாது அல்லவா? நீ அப்பொழுதெல்லாம் எவ்வளவு பிரச்சனைகளை செய்தாய். விட்டு கொடுக்காமல் பேசி சண்டை போட்டு பகையறுத்து பிரச்சனைகளை உருவாக்கி இப்போது எல்லா வகையிலும் யோசித்து யோசித்து நீதானே அதிகம் கவலை கொள்கிறாய். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவும் உன்னை பற்றி கவலைப்படுகிறார்கள்தான், இல்லை என நான் சொல்லவில்லை. ஆனாலும் அவரை விட அதிகமாக கவலை கொள்வது என் அன்பு பிள்ளையான நீதான் என்பதை நான் எப்படி மறுக்க முடியும்? அவர்கள் செய்யும் வேலையில் பாதி நேரத்தை அதிலேயே செலவிட்டு விடுவதால் உன்னை பற்றிய நினைவு அவ்வப்போதுதான் வந்து சேர்கிறது. ஆனால் நீயோ எப்பொழுதும் அதே எண்ணத்தோடும் கலக்கத்தோடும் பிரிவோடும் பிரச்சனையோடும் அல்லவா தவிக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சுடு சொல்லும் உன்னை எப்படி தீயாய் பொசுக்குகிறது என நான் அறிவேன். அதிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் சரியாய் கிடைக்கும்படி செய்வதற்காக தான் உங்களை சேர்த்து வைக்க வந்துள்ளேன். இனிமேலும் மீண்டும் அந்த தவறு நிகழாத அளவில் நீ கொஞ்சம் கவனமாக இருந்து கொள். எப்பாடு பட்டாவது உன்னை விட்டு பிரிந்து சென்ற அந்த உறவுக்கு நல்ல மன மாற்றத்தை உண்டாக்கி உன்னை பற்றிய எண்ணங்களை மீண்டும் கொடுத்து உன்னிடமே வந்து சேரும்படி செய்வேன் என் செல்லமே. அதுவும் சாதாரணமாக கிடையாது. இனி எந்த தவறும் செய்யாத அளவிற்கு, எந்த பிரச்சனையும் நிகழாத அளவிற்கு உங்களுக்குள் மன ஒற்றுமையை நான் உருவாக்கி உங்களை ஒன்று சேர்ப்பேன். மீண்டும் இந்த தவறு நிகழாத அளவிற்கு நீ இப்போதிலிருந்தே உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் பிரச்சனை என வந்துவிட்டால் அதை அப்படியே வளர்த்து கொண்டே இருக்கக்கூடாது. ஆற அமர அமர்ந்து உட்கார்ந்து பேசினாலே கொஞ்சம் சரியாகிவிடும் அல்லவா? எதற்காக இதில் தேவையில்லாத பிரச்சனைகளையும் கவலைகளையும் வருத்தத்தையும் உண்டாக்கி வீடே இரண்டு பட்டது போல ஆக்கிவிடுகிறாய்? எதுவாக இருந்தாலும் பொறுமையும் நிதானமும் அவசியம் என்பதை உன் வராகியம்மா நான் சொல்லுகிறேன். மனதிற்குள் ஆழமாக பதிய வைத்துக்கொள். எந்த காரியத்திலும் எந்த செயலிலும் எப்படிப்பட்ட பிரச்சனையிலும் எந்த பேச்சிலும் பொறுமையும் நிதானமும் இருந்தால் அது ஒருபோதுமே தவறாகவும் போகாது, பிரிவாகவும் முடியாது. இனிமேலாவது நடக்கக்கூடிய விஷயங்களை ஒன்று விட்டு கொடுத்து போ.
முடியவில்லை என்றால் அப்படியே அமைதியாக விட்டுவிட்டு ஓரமாக ஒதுங்கி நில். தானாகவே பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து எல்லாம் சரியாகும்படி உன் வராகி அம்மா நான் உனக்கு உதவி செய்வேன் என் செல்லமே. இனிமேலும் ஒரு அம்மாவாக என்னால் நீ கஷ்டப்படுவதை பார்க்க முடியாது. அதற்காக தான் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவுக்கு நான் மனமாற்றத்தை உண்டாக்கி மீண்டும் உன்னிடமே வந்து ஏங்கி கேட்கும்படியும் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடைய அன்பையும் அக்கறையையும் புரிந்து கொண்டு உன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக வரும்படியும் நான் செய்ய போகிறேன். நீயும் கொஞ்சம் பொறுத்துக்கொள் என் செல்லமே. கொஞ்சம் மனமிறங்கி வா. எல்லாமே இனி நல்லதாக நடக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நானே உங்களுக்கு துணையாய் நிற்பேன்.